பார்த்திங்கன்னா எத்தனையோ மதங்கள் இருக்குது. அதில் இந்தியாவில் தோன்றிய மதங்கள் அப்படி பார்த்தா தெற்கு பகுதியில் வந்து சைவம் வைணவம்னு சொல்லுவோம். அதே மாதிரி வடக்கு பகுதியில் சமணம் பௌத்தம் அப்படிவோம். பௌத்த மதமாகிய இந்த பழைய மதத்தை தோற்றுவித்த பெருமை யாருக்கு உண்டு என்றால், நேபாள நாட்டில் லும்பினி நகரத்தில் கிமு ஐநூற்றி அறுபத்தி மூணில் அவதரித்த சித்தார்த்தர் என்ற இயற்பெயர் கொண்ட புத்தர்தான் இந்த மதத்தை தோற்றுவிக்கிறார், பௌத்த மதத்தை. உலகின் மிக பழைய மதங்களில் இது ஒன்று. இது இந்தியாவில் தோன்றி இந்தியாவில் பரவியதோடு மட்டுமில்லாமல் இலங்கையிலும் சிங்கப்பூர், மலேசியாவிலும், ஏன் ஜப்பான் நாட்டிலும் கூட இது மிகவும் புகழடைந்திருக்கிறது இந்த மதம்.